ஏண்டி தங்கம், எத்தனை நாளைக்கு தான் குளிக்காம இருப்ப? போய் இன்னைக்காவது குளிடி, பக்கத்துல வர முடியல, கப்பு கொடலை புடுங்குது.
குளி குளினா எப்படி குளிக்கிறதா? தண்ணி உள்ள கைய விட முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. எங்கேயாவது குளிச்சு தண்ணி வந்து செத்து போயிட்டா என் புருஷ புள்ள எல்லாரும் யார் பாப்பா? நீ பாப்பா?
ஆமாமா, இப்ப நீ பாக்குறது ரொம்ப அதிகம்தான் பாரு. போடி போ போ போய் குளி போ.
அப்படின்னா அடுப்பு பத்த வச்சு விறகு போட்டு வெந்நீர் வச்சு குடு, குளிக்கிறேன்.
ஏன் உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்கு? இந்த வயசான காலத்துல ஆத்தாவை கஷ்டப்படுத்துறியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
தாய் கிழவி, ஒரு பெத்த பிள்ளைக்கு பச்சை தண்ணி உன்னால சூடுபடுத்தி தர முடியல இல்ல? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
இல்லடி தங்கம், அம்மாவுக்கு முட்டைலாம் ரொம்ப வலிக்குதுமா, உட்கார முடியல, உக்காந்தா எழுந்திருக்க முடியல, அதனால தாண்டி சொன்னேன்.
போதும் போதும், நிப்பாட்டு நிப்பாட்டு. உன் நடிப்ப உன் நாடகத்தெல்லாம் நம்புற ஆளு நான் கிடையாது, உன் மருமக மட்டும்தான். சரியா? இதெல்லாம் ஒரு தாயா தாய்.
எத்த என்னம்மா தம்பி சாப்பாடு கொண்டு வர சொன்னா இன்னும் போகலையா? அட ஆமத்த, இந்த அடுப்புல சாப்பாடு போட்டிருக்கேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வெந்துடும், எடுத்து வடிச்சு விட்டாருங்களா? ஆ சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். எத்த அப்படியே வீடெல்லாம் குப்பையா கிடக்கு, அதையும் பெருக்கி விட்டுருங்களேன். துணியை துவைச்சேன், அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன், அதை சத்த காய வச்சிருங்களா? வெய்ய போறதுக்குள்ள எடுத்து போட்டுருங்க. ஆ சரிம்மா, நீ போ, புள்ள பசியோட வேலை செஞ்சுட்டு கிடப்பா, நீ போ, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் போ.
ஏ ஆத்தா, ஒரு பச்சை தண்ணி சுட வச்சு தான்னு சொன்னதுக்கு கைய வலி காலு வலின்னு என்கிட்ட காது குத்திட்டு இப்ப மருமக வேலை சொன்னதும் மண்டைய ஆட்டுறீங்க. கொஞ்சம் விட்டா போதுமே, மாமியார் மருமகளை ஒண்ணு சேர்ந்து நம்மள ஒண்ணு இல்லாத ஆளாக்கிடுவீங்க.
தங்க சாப்பாடு பழையது நிறைய இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடு சீக்கிரம்.
சரி மைனி, சரி சரி.
அவளை ஏமா சாப்பிட சொல்ற, நான் சாப்பிட்டுக்கிறேன், அவளுக்கு சூடா சாப்பாடு வடிச்சு தரேன். இத்த பழைய சோத்தெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க, பழைய சோறு திங்க தானே தங்க இருக்கா, நீங்க சூடா சாப்பாடு வடிச்சு சாப்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு மேலுக்கு முடியாத போச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். அதுவும் சரிதான் அதுவும் சரிதான். இட்டியே போய் சீக்கிரத்துல சாப்பாடு ஏதாவது சாப்பிடு, பல்லாது எதுவும் விளக்கவே விளக்க மாட்டியா?
அதெல்லாம் எங்களுக்கு விளக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. அதான் உன் மருமக உன்னைய வேலை செய்ய சொல்லியிருக்கால, பா பா பா, அந்த வேலையை பாரு.
ஏய் அம்மா, என்னடி வாயுது, இந்த கடைசில இருந்து அந்த கடைசி வரைக்கும் போகுது.
நீ தானே பெத்த, அப்படித்தான் இருக்க.
அடையே தங்கமயிலே, உனக்கு மட்டும் வாய் இல்லைன்னா உன்னைய நாய் தூக்கிட்டு போயிடுண்டி.
நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா? 10 மாசம் சுமந்த பெத்த புள்ளையே என்ன பேச்சு பேசிட்டு போகுது பாரு கிழவி. மாமியார் மருமகளை ஒண்ணு கூட்டிட்டா போதுமே. ஏண்டி ரசத்தி, நான் பழைய சோறு திங்கணும், உன் மாமியாரு சூடா சுட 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 சாப்பிடணுமா? இருக்கட்டும் டி, இருக்கட்டும். ஏதோ நான் நல்லவளா இருக்கிற வரைக்கும் தானே, கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டா போதுமே, உடனே தலையில ஏறி மழை அரைச்சிடுறது. இப்படியே விடக்கூடாது.
மாமியார் மருமவளையும் எப்படியாவது பிரிக்கணும் தங்கம். இல்ல இந்த வீட்டுல நீ செல்லாகசா ஆயிடுவ. நீ யாரு? நீ யாரு? நாத்தனார். உன்னுடைய முழு நேர வேலையே மாமியார் மருமவளும் ஒன்னா இருக்காம பாத்துக்கிறது தான். ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி நல்லவளா மாறினேன்னு தெரியலையே. இவளுக்கு செஞ்ச துரோகத்தெல்லாம் மறந்துட்டு ஐயோ ஐயோ, இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கோம். விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. இந்த புது வருஷத்துல நான் எடுக்கிற ஒரே முடிவு, மாமியார் மருமகளை பிரிச்சு இந்த வீட்டை ரெண்டு துண்டா ஆக்கி நம்ம ஆட்சிய பண்ணணும். நாம ஆட்சி பிடிக்கணும்னா எத்தனை பேரை வேணா கவுக்கலாம். போங்கடி போங்க, இதுதான் சரியான நேரம். போயிட்டு திரும்பி வரையில வீடு எப்படி ரெண்டா போய் கிடக்குன்னு பாருங்க.
ஒட்டட ஒட்டட கம்பத்துல என்னைய விட்டுட்டு போனானே அம்பத்துல, ரெண்டு புள்ள என் கக்கத்துல, அந்த கதையை எங்க சொல்ல, நான் அந்த கதையை எங்க சொல்ல. மூளையில முருங்கை மரம் மூத்தாரு நட்டு வச்ச மரம், முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தாரத்தான் வச்சுக்கிட்டேன், நான் மூத்தாரத்தான் வச்சுக்கிட்டேன். கொல்லையில கொய்யா மரம் என் கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நாரை வச்சுக்கிட்டேன், என் கொழுந்த நாரை வச்சுக்கிட்டேன்.
அட்டடை தாய் கிழவி, உனக்கு இத்தனை ஆளா?
அந்த மச்சியார மாங்க மரம் என் மாமனாரு வச்ச மரம், மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, போதும் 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 போதும். எத்தனை பேரு, எத்தனை பேரு? எப்பா பாப்பா பாப்பா, ரொம்ப பெருசா போகும் போல லிஸ்ட். அடே ஆத்தா, நீயா இது?
அடியே அடி மூளை கட்டவள, பாட்டு பாடினடி. எங்க காலத்துலலாம் வேலை செய்யல, இந்த மாதிரி எதுவும் பாட்டு பாடினாதான் அசதி தெரியாம இருக்கும். எப்ப பாப்பா குனிஞ்சு நிமிர முடியல.
அம்மா என்னம்மா இதெல்லாம்?
ஏண்டி, ஏன் என்ன ஆச்சு?
என் தெய்வத்துக்கே மாறு வேஷம்மா, மகாராணிக்குங்க ஏழ பேசம்மா. ஆரரோ ஆரி ஆரரோ.
எடி எடி எடி, இப்ப என்னத்துக்கு இப்படி ஓலை விடுற?
ஐயோ ஐயோ ஐயோ, வலிக்குதே, என் நெஞ்செல்லாம் வலிக்குதே. என்ன பெத்த ஆத்தா இப்படி கஷ்டப்படையில என் நெஞ்சு வலிக்குதே. நான் இருக்கையிலே என் ஆத்தாளுக்கு இந்த நிலைமையா? அப்ப நான் இல்லாட்டி போனா இந்த வீட்டுல என் ஆத்தா என்ன கஷ்டப்படுவான்னு தெரியலையே.
இப்ப என்னாச்சு உனக்கு?
அம்மா, அப்ப இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியலையா? இந்த வீட்டுல நடக்கிற கொடுமையெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையாம்மா? எப்படி தெரியும்? அத உன் கண்ணு அவிஞ்சு போயிடுச்சே. அந்த கண்ணை கொண்டு காட்ட கூட இந்த வீட்டுல ஒரு ஆள் இல்லையே.
என் கண்ணு என்னத்துக்கிட்டே அவிஞ்சு போச்சு? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ நல்லா இருக்கணுதா உன் மருமவகாரி அவ்வளவு வேலையும் உன் தலையில கட்டுறா. என்னம்மா இது? என்ன நீ போய் வீட்டு வேலை செய்யலாமா? நல்லா உன் மருமவ ஜாலியா ஊரு சுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா வேலையும் ஒன்ன செய்ய சொல்றாள. முடியலம்மா, முடியல. பெத்த மக கண்ணு முன்னாடியே ஆத்தா இவ்வளவு கஷ்டப்படுறதா?
ஆத்தா கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு எல்லா வேலையும் நீயே செய்ய போற? இல்லல்ல, போடி பேசாம.
உனக்காக நான் இங்க அழுவுறேன், ஆனா நீ என்னையே போன்னு சொல்றியா? நான் இல்லாட்டி உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா? நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி மாதிரிதாம்மா. நான் இருக்கிறதாலதான் உனக்கு மரியாதை கிடைக்குது, அதை புரிஞ்சுக்கோ.
எவடி அவ எவ அவ என்னைய வேலைக்காரி மாதிரி நடத்துறது? எவளா இருந்தாலும் அடிச்சு இடுப்புலம்பு உடச்சிருவோம் பாத்துக்க.
ஆமா, இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்னும் குறவு கிடையாது. உன் மருமகாரி ஊருக்குள்ள போய் என்ன சொல்லிக்கிட்டு கிடக்கா தெரியுமா? எனக்கெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. எனக்கு வேலை செய்ய என் மாமியாக்காரி இருக்கா. கொஞ்சம் அத்தை அத்தைன்னு அப்படியே காலை சுத்துனா போதும், எல்லா வேலையும் ஆ வேலையும் செஞ்சு வச்சிருவான்னு உன்னைய பத்தி சொல்லிக்கிட்டு திரியிறாம்மா. அதை நான் என் காதால கேட்டேன். நீயும் நல்லா உன் மருமகளுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் செய்யு. இந்த வீட்லயே வேலைக்காரி மாதிரி கடை, உன் மறுவாதி அவ்வளவுதான் போச்சு. என் ஆத்தாவுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும்? என் ஆத்தாவுக்கு நானே ஏன் நடக்கிறதாலதான் அங்கங்கே மழை வெள்ளம்னு பூந்து அடிக்குது. கடவுளுக்கு தெரியுது, நமக்கு தெரியுது, நம்மள பெத்த ஆத்தாவுக்கு தெரியலையே. நல்லது சொன்னா யாரு கேப்பா இப்பல்ல?
அந்த சிரிக்குமாவ சிரிக்கி என்னைய பத்தி அப்படியே சொன்ன. சரி போனா போது, நாம மருமோளாச்சேன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா அவ என்னை பத்தியே தப்பா சொல்லியிருக்காள. இன்னைக்கு வரட்டும் அவ, இந்த வழக்கமத்தை கொண்டு அவளை அடிக்கிறேன்.
ஏ விட்டுடா விட்டாட கம்பத்துல ரசா விட்டுட பொண்ணு அம்பத்துல ரெண்டு பிள்ளைங்க கக்கத்துல இந்த கதைய எங்க சொல்வ நான் இந்த கதைய எங்க சொல்வ?
என்னடி எங்க சத்தம்?
என் ஆத்தாளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரணுமா கடவுளே?
ஆவுன்னா அழுவ வந்துருது இவளுக்கு. கண்ணுக்குள்ள எவ்வளவு தண்ணியை தான் சேர்த்து வச்சிருக்கான்னு தெரியல.
ஆத்தாவுக்கு அடிய போட்டாச்சு, அடுத்து மைடித வழியிலே மடக்கிடுவோம்.
வீடு வாசல திறந்து போட்டுட்டு ஆத்தால மகளும் எங்க போச்சுங்க? என்ன எங்கேயே கருகிற வாசனை அடிக்குது? அந்த சமயக்கட்டுல இருந்து தான் வருது.
அடடோய், மைனிக்காரி வீட்டுக்கு வந்து விட்ட. அடுத்த ஆத்தாளுக்கு மைனிக்கு சண்டையை ஊட்டி விட்டு ரெண்டு பேரும் மண்டை உடையிறதையும் பார்த்து ரசிக்க வேண்டியதுதான்.
எத்த எத்த வந்துட்டு ஆட்டிக்கிட்டு அத்தை சொத்தன்னு. என்னடி என்ன எத்த உங்ககிட்ட போகையில என்ன சொல்லிட்டு போன? இந்த 10 நிமிஷத்துல சாப்பாடு வெந்துடும், அதை எடுத்து வடிச்சு விடுங்கன்னு தான் சொன்னேன். நான் போய் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அந்த சோறு இவ்வளவு நேரம் அடுப்புலயே கிடந்து அடி பிடிச்சி சிலிண்டர் எல்லாம் வீணா போயிருக்கு. விற்கிற விலைவாசிக்கு ஏன் இப்படி எல்லாத்தையும் வீணாக்குறீங்க? எனக்குன்னு எதுவும் ஒரு சுடுதண்ணி போட்டுக்கிட்டா சிலிண்டர் போச்சு சிலிண்டர் போச்சுன்னு அவ்வளவு சத்தம் போடுறீங்க. இன்னைக்கு இவ்வளவு நேரம் அடுப்புல சோறு கிடந்திருக்கு. வீட்டுக்குள்ள சும்மா தானே இருக்கீங்க, ஏன் அந்த வேலை கூட உங்களால பார்த்து வைக்க முடியாதா? அப்படி என்ன பெரிய வேலையா உங்களுக்கு? வாடி என் சக்க, என்னடி சொன்ன? வீட்டுக்குள்ள சும்மா இருக்கீங்க, அந்த வேலைய பார்த்து வைக்க முடியாதா? உனக்கு வேணும்னா ஓ முட்டு சொத்தை நீ தான் வடிச்சுக்கிட்டு போகணும். அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் கிடையாதுடி. அதை சொல்லியிருந்தா நானே வடிச்சு வச்சுட்டு போயிருப்போம்ல. தலையாட்டி பொம்மையாட்ட நான் சொல்ல இல்லை, எதுக்கு மண்டை மண்டை ஆட்டுனீங்க? உங்களை நம்பணும் பாருங்க, அதுக்கு எனக்கு நல்லா வேணும். மத்தியானத்துக்கு சோறு வேணும்னு வருவீங்கல்ல, வாங்க, எதை கொண்டு சாப்பிட்றீங்கன்னு நானும் பார்க்கறேன். அந்த அடி பிடிச்ச காஞ்ச சொத்தை தான் போடுவேன், அதையே தின்னுங்க. எல்லாருக்கும் எல்லாம் பணியோட செஞ்சு வைக்கிறேன் பாரு, எல்லாம் என்னுடைய திமிர்வாட்டம் தான். ஒரு நாளைக்கு ஒரு ஒத்தாசுக்கு வேலை செய்ய உண்டா? என்னடி விட்டா ரொம்ப ஓவரா பேசுற? எதுக்கு உனக்கு நான் வேலை செஞ்சு தரணும்? சரி போனா போகுது, நம்ம மருமவளைன்னு சொல்லி உன்னை எதுவும் பேசாம சொல்லாம 2-3 நாளா விட்டு கொடுத்து போனது உனக்கு அவ்வளவு எகத்தலமாயிடுச்சா? ஆஹா, அப்படி போதா உங்கத. இவளுக்கு இனிமே யாரு உண்டு? நாம தானே சோறு போட்டாகணும். ஏதோ அத்தை அத்தைன்னு கொஞ்சம் ஐஸ் வச்சு பேசுனா இவ அப்படியே மாறிடுவா. நம்மளுக்கு வேலைக்காரி மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு போடுவா. நம்ம ஜாலியாக ஊரை ரவுண்ட் அடிக்கலான்னு என்ன மடி? அப்படியெல்லாம் எதுவும் என்ன இருந்தா மாத்திக்க. ஏய் அப்பா, என்ன கேடு என்ன, என்ன கெட்ட என்ன? யாரு எனக்கு கேடு என்ன கெட்ட என்னமா? உங்களுக்கு தான். சரி வயசானவங்களாச்சே, நாம எதுவும் சொல்லக்கூடாது, நான் விட்டு கொடுத்து போனா அந்த மரியாதையை காப்பாத்திக்க தெரியல. அப்ப கூட நம்பலடி, இப்பதானே நம்புறேன். இவ்வளவு நாள் அப்ப நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்க. எனக்கெல்லாம் நடிக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. சரி அந்த சாப்பாடை வடிச்சு வைங்கிறதானே சொன்னேன், அது கூட உங்களால முடியல.
என்ன அடிச்சு பண்ணுவோன்னு பார்த்தா ரெண்டு பேரும் சமாதானம் பேசுறாளுவே. விடக்கூடாது விடக்கூடாது.
எதுக்குடி என்னைய வேலை செய்ய சொல்ற? வீட்டு வேலை செய்யறதுக்கு தானே நீ இருக்க.
பாயிண்ட் பாயிண்ட். என்ன சத்தம் இங்க? மாமியாருக்கு மருமகளுக்கு ஒரு நாளும் நிம்மதியா இருக்க முடியாதுப்பா. எப்ப பாரு சண்டை சண்டை சண்டை. அப்படி என்னதான் உங்களுக்கு தீர்த்து வைக்கணும்?
ஏண்டி தங்கம், இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்க, அந்த சோறு அடி பிடிச்சி கிடக்குது, அதை பார்த்து வடிச்சு விட்டா என்னடி? நான் எதுவும் செஞ்சா மட்டும் ஆத்தால மகளும் சல்தைக்கு மல்லு கட்டிக்கிட்டு வரீங்களே. இப்ப இத மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களே, என்னடி இதெல்லாம் நியாயம்?
ஏன் மைனி ஏன் சொல்லிட்டு போனீங்க? ஏன் ஆத்தா கிட்ட தானே சொல்லிட்டு போனீங்க? உன் மாமியார் தானே, அவங்கள கேளு.
ஏன் உங்க அம்மா கிட்ட சொன்னா அவங்க மட்டும் தான் செய்யணுமா, நீ செய்ய மாட்டியா? ரெண்டு பேரும் வீட்டுல சும்மா தானே கிடக்குறீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, எம்மா பாத்துக்கிட்டியா? நீ பாவம், இந்த வயசான காலத்துல உட்காந்து முக்கி முனறி திக்கி திணறி இந்த வீட்டை பெருக்கி வாசலை பெருக்கி தோட்டத்தை பெருக்கி எல்லாத்தையும் சுத்தமா வச்சு உன் மருமக கஷ்டப்படக்கூடாதுன்னு எவ்வளவு வேலை, காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்காம எம்புட்டு வேலை செஞ்சேன். அதுக்கு உனக்கு என்ன பட்டத்தை பாத்தியா என் பெத்த தாயே? நீ சும்மா இருக்கியா அம்மா? பாத்துக்கம்மா, எவ்வளவு வேலை செஞ்ச நீ சும்மா இருக்கியா? அப்ப நீ செத்த உட்காந்துட்டனா உன்னைய என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
ஒரே அடியா தூக்கி கொடுக்காதடி தங்கம். என்னடி அவ சரியா தானே சொல்ற? அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சரி சொல்லிட்டு போனேன்னு சொல்லி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சேன். ஆனா நீ வந்து என்ன பேச்சு பேசுற? என்னமோ நாடகக்காரியோட நாடகம் நடிக்கிற.
அதான் ஊருக்குள்ள போய் சொல்றியாமே, என் மாமியார் காலை அத்தை அத்தைன்னு சுத்தினா போதும், அவ எல்லா வேலையும் செஞ்சு வைப்ப, சரியான கிழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கியாமே. நீ சொல்றவெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாமல போன. எவ எவ சொன்ன? என்கிட்ட காமிங்க. வேற யாரு?
அடோடை தாய் நம்மள மாட்டி விட பாக்குது. மழுப்பிடு மழுப்பிடு. ஏத்தா ஏத்தா ஏத்தா, என்ன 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 பேசுற? நீ செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. மைனி போகையில சரி சரி இந்த மண்டை அடிப்புட்டு இப்ப ஒரு வேலையும் செய்யாம கிடந்தா மைனி பேசுவாங்கடா. மைனி யாரு? இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி, நம்ம குடும்பத்துக்கு வந்த குத்து விளக்கு, நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த வந்த வெள்ளி விளக்கு. அவங்கள போய் அப்படிங்கிற இப்படிங்கிற என்ன நீ ஒரு மருமவளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியல. என்ன நல்லா தானே இருக்க, வீட்டு வேலை செஞ்சா உனக்கு என்ன கேடு? ஆயிரமே என்ன நாத்தனா கரையா இருந்தாலும் மைனி என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே. என் மாமியார் வீட்டுல நான் என்ன எதிர்பார்க்கறனோ அதானே என் மைனி எதிர்பார்ப்பாங்க. இந்த வீட்டுல அவங்களுக்குன்னு வக்காலத்து வாங்க யாரும் இல்ல. பாவம் தன்னந்தனியா கடந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. என்ன நீ நம்ம குடும்ப நன்மைக்காக எவ்வளவு தியாகம் பண்றாங்க. அவங்கள பார்த்து என்னென்ன பேச்சு பேசுற?
அடியே அடியே, என்னடி அவகிட்ட போய் எதுக்கு போறீங்க? ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா? அவ ஆகாதவள, அவ சரியா தானே கேக்குற. 3 வேளைக்கு நல்லா மூக்க பிடிக்க திங்க தெரியுது, ஒரு வேலை வித்து செய்ய தெரியலையே. ஏய், இந்த மாதிரி எல்லாம் பேசினா அடிச்சு வாயை உடச்சு போடுவோம் பாத்துக்கடி.
சொல்றீங்களே தவிர செய்ய மாட்டேங்கிறீங்களே. சண்டைனா ரத்தம் வரணும்ல, அப்பதானே அது சண்டை.
அது வரைக்கும் என் கையை என்ன பூ பறிக்குமா இல்ல புளியங்க பறிக்குமா? 60 வயசு கிழவி உனக்கே இவ்வளவு எக்கத்தல இருக்கையில எனக்கு இருக்காதா? ஒடிக்கிற கையை திருப்பி உடைப்பேன்.
ஒடிக்கடி ஒடிக்கடி, மாத்தி மாத்தி ஒடிக்கடி. இனி பாடியில போற வர மாமியார் மருமோட மூஞ்ச பாத்துக்கவே கூடாது.
யாரு கையடி உடைப்பேன்னு சொன்ன? ஐயோ ஐயோ, என் முடிய பிடிக்கிறாளே. அடியே அடியே, என் முடிய ஓடு. எது என்னைய வாடி பொடின்னு சொல்றியா? வாடி பொடின்னு சொன்னா உன் வாயை உடைச்சிருவேன். உனக்கு என்னடி மரியாதை? அப்படி தட்டி பேசுவேன்.
அடியே தங்கம், அப்படியே நின்னா நீதான் சண்டைக்கு காரணம் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாளுவே. உன் நாடகத்தை அடுத்து ஆரம்பிச்சிரு. ஏண்டி மாமியார் மருமகளும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கொஞ்சம் கொலாவனீங்க? வேணும்டி வேணும், நான் இருக்கிற வரை உங்களை ஒண்ணு சேர விட மாட்டேன்டி.
இன்னையும் உன் இடுப்பெலும்பு உடைச்சு மூளையில படுக்க வைக்காம விட மாட்டேன். பாக்கலாமடி, யார் யார் இடுப்பு உடைக்கிறாங்கன்னு பாக்கும்.
ஐயோ, ஓடியாங்களே ஓடியாங்களே, யாரும் இல்லையா இந்த அநியாயத்தை கேட்க? என் வீட்டுல நடக்கிற கொலையை பாருங்க.